அஜித் இப்போ நடித்து வெளிவராமல் இருக்கும் படம் விடாமுயற்சி. சில நாட்களுக்கு முன்பு அஜித் வந்து stalin உக்கும் உதயநிதிக்கும் நன்றி தெரிவித்தார். எப்போதுமே உங்களை பிடிக்காதவருக்கு அது வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா திமுக ஆட்சி இருக்கும்போது என்ன மீட்டிங் வரணும்னு சொல்லி பயமுறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் மீது குற்றச்சாட்டை வீசினார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள்ட்ட நெருக்கமாக இருந்தார் விஜய் விஜய் அஜித். நான் ஏற்கனவே சொன்னேன். அப்படிப்பட்ட அஜித் இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு, stalin உக்கும் விஜய்க்கும், இதில் ஏதோ இருக்கிறது அப்படின்னுங்கிற மாதிரி நான் கருத்து பதிவு செஞ்சேன் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக. அது மட்டும் இல்லை, கார் ரேஸை பற்றி பாராட்டி பேசுகிறார். அது ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது கார் ரேஸ். அதை வேற பாராட்டி பேசினார். எனக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது என்று செய்தி வருகிறது. அஜித் நடித்து புதிய படம் வெளிவர இருக்கிறது, விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சி படத்தை உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு செய்தி வருது. இப்போ தெரியுதா அஜித் அப்படி மாறினார்னு தெரியுதா? அப்போ அஜித்தும் கொள்கைகள் எல்லாம் அடகு வைத்து விட்டு திமுகவின் பக்கம் சாய்ந்து விட்டார். இப்படித்தான் விக்ரம் படத்துக்காக இவர் சாஞ்சார் கமலஹாசன். இப்போ அஜித்தும் கொள்கைகளை எல்லாம் தூக்கி போட்டு விட்டு தவங்க முகத்தில் ஆசிட் ஊற்றுவேன்னு சொல்லி யார் பயமுறுத்தினாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக போய் அவர்களின் காலில் விழுந்து விட்டார். தன்னுடைய படத்தை ரிலீஸ் செய்வதற்கு அவர்களுடைய உதவியை நாடிவிட்டாருங்கிறது வெளியில் வந்துருச்சு. அதனால தான் அஜித் அவர்கள் அவங்கள வந்து இவ்வளோ பாராட்டி பேசியிருக்காரு. நாட்டுக்கே கெட்ட விஷயம். இவர்களை போன்ற சினிமா நடிகர்கள் தான் இவர்களை எதிர்க்கணும். அவர்களை விலை கொடுத்து வாங்குகிறாங்க சினிமா துறையில் அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால் அஜித் போன்றவர்கள் எதிர்க்க வேண்டியவர்கள், அவர்களுக்கு வெண்சாமரம் வீசிவிட்டீர்கள் என்பது வருத்தத்துக்குரிய செய்தி அப்படிங்கிறத உங்கள் அனைவருக்கும் விஜய் அஜித் ரசிகர்கள் கோவித்து கொள்ள வேண்டாம். அவரை தாக்கி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவர் சாய்ந்திருக்கும் இடம் மோசமான இடம். அதனால் அவர் அந்த பக்கம் சாய்ந்து விட்டார் என்பதற்காக எந்த அஜித் ரசிகர்களும் திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க. சமூக விரோதிகள் அவங்க. அவர்களை அழிப்பது ஒவ்வொரு தமிழனின் கடமை. அதனால தான் சொல்கிறேன், அஜித் படங்களை மட்டும் ரசியுங்கள் அஜித் ரசிகர்கள். ஆனால் அஜித்துக்காக திமுகவின் பக்கமோ உதயநிதி பக்கமோ stalin பக்கமோ யாரும் சாய்ந்து விடாதீர்கள் என்ற கோரிக்கையை அஜித் ரசிகர்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். நீதிபதிகளையும் தீர்ப்புகளையும் தாராளமாக விமர்சியுங்கள்னு ஒரு ஜட்ஜே சொல்லிட்டார். மனசாட்சி உள்ள ஒரு ஜட்ஜு ஹைகோர்ட்டில் சுவாமிநாதன் அவர் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொல்லிட்டார், தீர்ப்பை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பு. விசாரி விமர்சிங்க, தீர்ப்பை விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பு. தாராளமாக நீங்கள் விமர்சிக்கலாம், தப்பு செய்தால் விமர்சிங்க, நீதிபதிகளையும் விமர்சியுங்கள்ங்கிறாரு. மனசாட்சி உள்ள ஒரு மனிதர் நீதித்துறையில் இருக்காருன்னு ஆரம்பத்திலேருந்து நான் விமர்சிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் நேற்று தான் பேசியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். பல மாதங்களாக நீதி தீர்ப்புகளையும் நீதி நீதிபதிகளையும் நான் விமர்சிச்சுக்கிட்டு இருக்கேன். காரணம், தப்பு செஞ்சால் விமர்சிக்கத்தான் நான் செய்வேன். இப்போ சாமிநாதன் சொல்கிறதுக்குன்னு இல்லை, முதலே நான் சொல்லிட்டேன், மக்கள் மன்றத்தின் முன்பு நீங்கள் தவறான தீர்ப்புகளை கொடுத்தால் நான் மக்கள் மன்றத்தின் முன்பு கொண்டு போவேன். தவறான விஷயங்களை செய்யும் நீதிபதிகளை மக்கள் மன்றத்தின் முன்பு குற்றவாளிகளாக கொண்டு போவேன் நான் சொல்லி பல மாதங்களாகிவிட்டது. என்ன ஆட்கொணர்வு மனுன்னு ஒன்று கொண்டு வருவாங்க. ஒரு நீதிபதி சொல்கிறாரு ஆட்கொணர்வு மனு வந்து செல்லுங்கிறாரு, ஆளை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு. கடைசி அது செல்லாதுன்னு நீதிபதி உச்ச நீதிமன்றம் போச்சு இல்லை. அப்போ செல்லும்னு தப்பான தீர்ப்பை கொடுத்த அந்த நீதிபதிக்கு யார் தண்டனை கொடுத்தது? இதுதானா இதுதானா நீதித்துறை? தப்பான தீர்ப்பை கொடுக்குறாங்களே, கரெக்டாக இப்போ பண்ணுறீங்க விசாரணை, முகஸ்துதி பார்த்து பண்ணுறீங்களே. பல தடவை சொல்லிட்டேனே, கருணாநிதிக்கு சமாதி கொடுக்குறதுனா மூணு மணிக்கு அப்படியே பேசி வச்சுக்கிட்டு தீர்ப்பு கொடுக்குறீங்களே, அதுக்கு முன்னாடி இன்னுமே எந்த இதையும் புதைக்கக்கூடாதுன்னு நீங்களே சொல்லிட்டு மாற்றி கொடுக்குறீங்களே. அதிமுக பொதுக்குழு பிரச்சனைனா மூணு மணிக்கு விசாரணை வைக்கிறீங்களே, ஒரு குப்பனுக்கும் சுப்பனுக்கும் மூணு மணிக்கு கோர்ட்டு வைப்பீங்களா? ஒரு காப்புக்கு மதிய சாப்பாடை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு குழந்தைகளை தூக்கிக்கிட்டு எத்தனை பெண்கள் மா மா வருஷக்கணக்காக நீதிக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபேமிலி கோர்ட்டில் போய் பாருங்கள், ஏழை பெண்கள். பணக்காரவங்க மூணு லட்சம் அஞ்சு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்தா பெரிய வக்கீல் வந்துடுவான், ஜெயிச்சிருவாங்க. ஏழை பெண்கள் மெயின்டெனன்ஸ், மாத ஜீவனாம்சம் கணவன்கிட்டருந்து கிடைக்கணும்னு கையில் ரெண்டு குழந்தைகளை பிடிச்சிக்கிட்டு சாப்பாடை கொண்டு வந்துட்டு மணிக்கணக்கில் காத்து கொண்டு இருக்கிறார்கள் இதே குடும்ப நல நீதிமன்றத்தில். அப்படிப்பட்டவர்கள் எத்தனை பேருக்கு நீதி கிடைச்சிருக்கு? நீதித்துறை ஒழுங்காக இதை செய்தா? ஹைகோர்ட்டில் கொடுத்த பல தீர்ப்புகள் விமர்சனத்துக்குரியவை. ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நீதிபதிகள் விமர்சனத்துக்குரியவர்கள், வேணும் ஆள் பார்த்து கொடுக்குறாங்க. லஞ்சம் வாங்கிய நீதிபதிகளே வேறு மாநில மாநிலங்களுக்கு மாற்றப்பட்டார்கள். லஞ்சம் வாங்குறாங்க. சிட்டி சிவில் கோர்ட்டில் இன்ஜெக்ஷனுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் விலை போச்சு. ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியே சொன்னார். அப்போ இவர்கள் இப்போ ஒரு ஐம்பது மாவட்ட நீதிபதிகளுக்கு இப்போ பரீட்சை வச்சாங்க. இப்போ நீதிபதிகளாக இருக்கிறவங்க அறநூறு பேர் எழுதி அறநூறு பேரும் ஃபெயில் ஆனாங்க. அப்போ மாவட்ட நீதிபதி பரீட்சையில் ஃபெயில் ஆகுறவங்க நீதிபதிகளாக இருந்து தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்பு எப்படி இருக்கும்? அப்போ அதை விமர்சிக்காமல் எப்படி இருக்க முடியும்? ஜட்ஜுக்கு விமர்சி மோசமாக இருந்தால் விமர்சிக்காமல் எப்படி இருக்க முடியும்? இதைத்தான் நான் பல மாதங்களாக செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ சுவாமிநாதன் அதை சொல்லியிருக்காரு, விமர்சியுங்கள், நீதிபதிகள் தவறு செய்தால் விமர்சியுங்கள், தீர்ப்பு தவறாக இருந்தால் விமர்சியுங்கள்னு சொல்லி நமக்கு கை கொடுத்திருக்காரு, அவருக்கு மிக்க நன்றி. அதனால் நீதித்துறையை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் நேர்மையாக இருக்கணும். உங்களை நாங்கள் விமர்சிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கக்கூடாது. உங்களை விமர்சிப்பது எங்கள் நோக்கம் அல்ல, தீர்ப்பை விமர்சிப்பது எங்களுக்கு நோக்கம் அல்ல. மக்களுக்கு நீதி வழங்குங்கள். நீதித்துறை, காவல்துறை அப்படி தான் இருக்கணும். வணங்குகிறேன், நல்ல அதிகாரிகளை வணங்குகிறேன். முதலமைச்சருக்கு புரோக்கர் வேலை பார்க்குற அதிகாரிகள்லாம் எங்களால் வணங்க முடியாது. மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்கு எப்படி நீங்கள் நீதித்துறையும் காவல்துறையும் நடந்து கொள்ளுங்கள். சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன கருத்துக்கு நன்றி. வருங்காலத்திலாவது நீதித்துறையும் காவல்துறையும் தன்னுடைய கடமையை மனசாட்சியின் அடிப்படையில் செய்ய வேண்டும்.